நாம் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறப்ப பேக்ரவுண்டில் அன்வான்ட் நாய்ஸ் வருது உங்களுக்கு. அப்போது அந்த அன்வான்ட் நாய்ஸை எப்படி கிளியர் பண்ணலாம், அதுவும் ஃப்ரீ டூல்ஸ் பயன்படுத்தி. ஓகேவா, பார்க்கலாம் வாங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் மாற்றம் நீயே சேனல் B M M பேசுகிறேன். நாம் ஒரு கண்டென்ட் ஸ்கிரிப்ட் எழுதி முடித்ததும் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணணும் நம்மளோட மொபைல்லையே. வேறு எந்த டூல்ஸும் நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. பாருங்கள், நம்ம மொபைலில் வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு பேக்ரவுண்டில் அந்த நாய்ஸ், அன்வான்ட் நாய்ஸ்லாம் கேட்கும் இல்லையா? சில சவுண்டு, அதாவது சில இடத்துல நான் என் வீட்டு பின்னாடி ஒரு நாய் குலைச்சிக்கிட்டே இருக்குமா, அதோட சவுண்டெல்லாம் கேட்கும். நான் ரெக்கார்ட் பண்ணும்போது, நைட்டில் பண்ணும்போதே கேட்கும். அதெல்லாம் நான் வந்து அன்வா அந்த டூல்ஸை பயன்படுத்தி தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன் அது என்ன டூல்ஸ். ஓகேவா, வாங்க இப்போ நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அது ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் என்ன டூல்ஸ்ன்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். அடுத்தவர்களுக்கு இந்த ஜெபத்தை ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஜெப கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்க. உங்களுக்காக நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். அடுத்தவர்களுக்கு இந்த ஜெபத்தை ஷேர் பண்ணுங்க. உங்கள் ஜெப கோரிக்கைகள் எதுவா என்ன மக்களே கேட்டிங்களா எவ்வளவு வித்தியாசம் இருக்குன்னு? பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் ரெண்டு வாய்ஸையும் நான் உங்களுக்கு போட்டு காட்டியிருக்கேன். உங்களுக்கே இப்போ அது தெரிஞ்சிருக்கும். வாங்க, இப்போ அது வந்து என்ன ஃப்ரீ டூல்ஸ் பார்த்தீங்கன்னா யூடியூப் கிரியேட். யூடியூப் நமக்கு முற்றிலுமாக இலவசமாக கொடுத்த ஒரு ஆப்பு தான் இந்த யூடியூப் கிரியேட். அது வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் டவுன்லோட் எப்படி பண்ணுறது. அப்படி பண்ண தெரியலன்னா கமெண்ட்டில் கேளுங்க, நிச்சயமாக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரிங்களா? நான் வந்து உங்களுக்கு வீடியோ மூலியமாக காட்ட முடியாது, ஆனால் நான் வந்து இமேஜை போட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நான் Y T Create அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எல்லோ கலரில். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் காட்டும். கீழே ஒரு ப்ளஸ்ஸு, உங்களுக்கு அந்த ப்ளூ மார்க் போட்டிருக்கேன் பாருங்கள், அந்த ப்ளஸ்ஸை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி ஒரு இமேஜ் காட்டும் உங்களுக்கு. காட்டினோடனே அந்த தேவையான உங்களுக்கு என்ன வீடியோ நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை காட்டும். உங்களுக்கு என்ன வீடியோவோ அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஒரு வீடியோவை கிளிக் பண்ணியிருக்கேன் பாருங்கள், எல்லோ மார்க் போட்டதை. அதன் பிறகு கீழே ஒரு எல்லோ மார்க் கொடுத்துருக்கேன் பாருங்கள், இம்போர்ட், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு உங்களோட வீடியோ, அந்த வாய்ஸ் கொடுத்த அந்த வீடியோ உங்களுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும், இம்போர்ட் ஆகும். இம்போர்ட் ஆனோடனே பாருங்கள், இம்போர்ட் ஆகிடுச்சிங்களா? அங்கே ஆடியோ க்ளீனப்னு ஒன்று இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் நீங்கள் பண்ண உடனே பாருங்கள், அடுத்தது என்ன ஆகும்னா உங்களோட அந்த வாய்ஸை பாருங்க, அதை ஒயிட் கலர் அந்த அப்படியே நூல் மாதிரி ஒரு ஸ்டார் நூல் மாதிரி எழப்போதோ அதான் க்ளீன் பண்ணுறது. க்ளீன் பண்ணி முடித்த உடனே ஒரு ஏரோ மார்க், அது சரியாக அந்த இதில் தெரியல, அதை கிளிக் பண்ண உடனே கீழே பாருங்கள், அது கிளிக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எக்ஸ்போர்ட் இப்படின்னு காட்டும். அந்த எக்ஸ்போர்ட் பண்ண உடனே உங்கள் வாய்ஸ் கிளியர் ஆகிடும், உங்கள் வீடியோ ஃபைலில் சேவ் ஆகிடும். ஓகேங்களா? இந்த இலவசமான இந்த ஆப்பை பயன்படுத்தி உங்கள் வாய்ஸை கிளியர் பண்ணிக்கோங்க. என்ன மக்களே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.